சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்கு செய்வினைகளை செய்தவர்களுடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு அத்தனை வியப்பாக இருந்தது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உன் சாயப்பாவின் வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை எப்பொழுதே நீ சூதானமாக நடந்து சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என் வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களை பாராட்டவா அங்கு நான் சென்றிருந்தேன். என் குழந்தையே, இவர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சாயப்பா நான் அங்கு செல்ல வேண்டிய நிலை வந்தது. நான் அங்கு சென்று பார்த்த பொழுதுதான் இந்த சாயப்பாவிற்கு ஒரு சில விஷயங்கள் புரிந்தது. இவர்களின் எண்ணங்கள் இப்படியெல்லாம் இருக்கும் என்று சாயப்பா நான் சென்று ஒருவருக்கு தண்டனை கொடுக்க புறப்பட்டிருக்கும் பொழுது அங்கு அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயம் இந்த சாயப்பாவிற்கு மனதில் நிச்சயமாக மிகப்பெரியதொரு ஆச்சரியத்தை கொடுத்தது. செய்வினைகளை செய்கிறோம் என்பதே மிகப்பெரிய தவறுதானே. உனக்கு எதிராக ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனோடு போட்டி போட்டு போராடி வெற்றியை பெற வேண்டும். குறுக்கு வழியில் சென்று அவனை அழிக்கவும் அவன் வாழ்க்கையை அழிக்கவும் நினைப்பது மிகப்பெரிய தவறு அல்லவா? அப்படி ஒருவரை அழிக்க நினைத்து நாம் செய்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கும் என்று தெரிந்தாலும் கூட இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இதனால் கஷ்டங்கள் வரும், ஆனால் அதன் விளைவுகள் அவர்களைத்தான் தேடிச் செல்லும் என்பது உணராமல் உனக்கு செய்வினைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனுப்பிய செய்வினைகள் எத்தனை என்று உனக்கு தெரியாது. ஆனால் உனக்கு காவலாக நிற்கின்ற உன் சாயப்பா எனக்கு நன்றாக தெரியுமல்லவா? எத்தனை செய்வினைகள் எல்லை தாண்டி உள்ளே வர முயற்சி செய்தது. இந்த சாயப்பா எல்லையில் நின்று எத்தனையோ அடித்து விரட்டினேன் என்பது இந்த சாயப்பாவிற்கு மட்டும் தெரிந்த ரகசியம். ஏனென்றால் இதையெல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் நீ பயந்து விடுவாய். இந்த வாழ்க்கையின் மீது நீ உனக்கு இருக்கின்ற பயம் நிச்சயமாக அதிகமாகிவிடும். மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்காமல் போய்க்கொண்டே இருப்பதற்கு இவர்களும் ஒரு காரணம். செய்வினைகளை செய்தது ஒரு புறம் இரு இருக்க, உன்னிடத்தில் பேசி பேசி உன் மனதை கரைத்து ஒரு புறம் எத்தனையோ நல்ல வழியில் சென்று கொண்டிருந்த என் குழந்தை உன்னை தவறான பாதையில் அழைத்துச் செல்ல இவர்கள் செய்த முயற்சி எத்தனை தெரியுமா? உன்னிடத்தில் பேசும் பொழுதெல்லாம் அவர்களுடைய வார்த்தையில் எப்பொழுதும் உன்னை அழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் மேலோங்கி நின்று கொண்டிருந்தது. எப்படியாவது உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே எண்ணமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நுழைந்துவிட்டு இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். மேலும் மேலும் இவர்களும் முயற்சியை செய்கின்றார்கள், நாமும் தடுத்து நிறுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இவர்களின் மனதில் என்னத்தான் இருக்கின்றது, என் குழந்தையின் மீது இவர்களுக்கு என்ன வன்மம் இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ள உன் சாயப்பா நான் அவர்கள் இல்லத்திற்குள் சென்றிருந்தேன். நான் சென்ற பொழுது அங்கு அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்றாக கூடி அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சரி, இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஒவ்வொரு மனதிலும் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி உன் சாயப்பா ஓரமாக நின்று அவர்கள் பேசியதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பா சொல்வதை கேள். என் குழந்தைக்கு நிச்சயமாக அவர்கள் பேசிய விஷயங்களை எல்லாம் கேட்டு நீ மனம் கலங்க, நம் மீது ஒருவருக்கு இவ்வளவு வன்மம் இருக்கிறதா என்று தெரிந்து நிச்சயமாக நீ வேதனைப்படுவாய். அப்படி என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் சாயப்பா? நீ சீக்கிரமாக சொல்லிவிடு, இல்லையென்றால் என் நெஞ்சை வெடித்துவிடும் போல் இருக்கிறது என்று சொல்கிறாய். உனக்காக உன் சாயப்பா இப்போது சொல்கின்றேன், கவனமாகவும் முழுமையாகவும் கேள். என் குழந்தையே, உனக்கு துரோகங்களை செய்தவர்களின் இல்லத்திற்கு நான் சென்றிருக்கிற நேரம் அத்தனை பேரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். இதில் எதிர்பாராத ஒருவர் உனக்கு எதிர்பாராக பேசிக் கொண்டிருந்ததுதான் உன் அப்பா எனக்கு மிகுந்த ஆச்சரியம். என்ன அப்பா சொல்கின்றாய் என்று தானே கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்ததாக நாம் நினைத்து கொண்டிருப்பவர் அல்ல. இதை உனக்கு செய்தது உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தது. நீ உண்மையில் நினைத்தவர் அல்ல என்று உன் அப்பா சொல்கின்றேன், புரிகிறதா? குழந்தையை, அவர்களினுடைய மனதை மாற்றி இருக்கின்றார்கள். அவரின் மனதை தீய எண்ணங்களை விதைத்திருக்கிறார்கள். அவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது, அதாவது எந்த காலத்திலும் உனக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக் கூடாது என்று பழகிய ஒரு உறவை உனக்கு எதிராக அவர்கள் திருப்பி இருக்கின்றார்கள். அதனால்தான் உனக்கு அவர்களின் மீது சந்தேகம் வரவில்லை. இவர்கள் என்ன செய்தாலும் நீ அவர்களை சந்தேகப்பட மாட்டாய் என்பதனை தெரிந்ததனால்தான் அவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இதை செய்திருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த தீய வினைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் உனக்கு துரோகத்தை செய்தவரும் உனக்கு செய்வினைகளை செய்த நினைத்தவரும் பேசிக்கொண்டிருந்த வார்த்தைகள்தான் இந்த சாயப்பாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. மற்றவர்கள் பேசியதை வைத்துத்தான் உன் சாயப்பா புரிந்து கொண்டேன், உனக்கு துரோகத்தை செய்தது உனக்கு நெருக்கமானவர் அல்ல, என்று சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் அவரிடத்தில் இன்னமும் செய்ய வேண்டும், இதற்கு மேலும் நாம் பெரிதாக எதையாவது செய்துவிட்டோமானால் ஒட்டுமொத்தமாக இவர்கள் குடும்பமே அழிந்துவிடும் என்று பேசிக்கொண்டிருந்த பொழுது, யார் உனக்கு செய்வினைகளையும் துரோகங்களையும் செய்ததாக எண்ணிக்கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் பேசிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? உங்களுக்குள் எல்லாம் இன்னுமா புத்தி வரவில்லை? நான் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்து விட்டேன், உடனிருந்து கொண்டே குழி தோண்டியும் பார்த்து விட்டேன், எல்லாவற்றிலும் இருந்து தப்பித்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஏதோ ஒரு சக்தி துணையாக இருக்கின்றது, அது தெய்வ சக்தி துணையாக இல்லாமல் யாராலும் இது போன்ற பெரிய பெரிய செய்வினைகளிலிருந்து எல்லாம் தப்பிக்க முடியாது. இத்தனைகளையும் தாண்டி ஒருவர் தப்பித்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தை, நீ எதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. இவர்கள் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தது எதுவும் உனக்கு பலிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒன்று புரிந்தது, ஏதோ ஒரு தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்று. இதை உனக்கு செய்ய நினைத்த உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான் இதை உணர்ந்து கொண்டார். அது மட்டுமல்ல என் குழந்தையே, அவர் மேலும் மேலும் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? இனியாவது இது போன்ற வன்மத்தை நிறுத்திவிட்டு அவர்கள் வாழ்க்கையை அவர்களாக வாழ்ந்துவிட்டு போகட்டும். நம் வாழ்க்கையை நாம் நாமாக வாழ்ந்து காட்டுவோம். இன்னொருவருக்கு கெடுதல் நினைக்க நினைக்க நம்முடைய சந்தோஷம்தான் பறிப்போகிறது என்பதனை புரிந்து கொண்டு நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருந்தோமானால் நமக்காவது நாம் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தெய்வத்தின் அவப்பெயரை பெற்று தெய்வத்தின் முன்னால் நிற்பதற்குரிய தகுதியை இழந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டாம் என்று தான் நான் ஒதுங்கி நிற்கப் போகிறேன் என்று அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்கும்பொழுது உன்னை அதை செய் இதை செய் யாரெல்லாம் அவர்களிடத்தில் சொன்னார்களோ அவர்களை கொஞ்சம் மனமாறத் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் மட்டும்தான் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களே தவிர மற்ற அத்தனை பேரும் இப்பொழுது என்னுடைய கட்டுக்குள் வந்து விட்டார்கள். இந்த சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உனக்கு செய்வினையை செய்து கொண்டிருந்தவர் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் மனம் திரும்பி வந்துவிட்டால் உனக்கு செய்த அவரை உணர்ந்து வந்துவிட்டார். இனி எந்த காலத்திலும் உனக்கு எந்த கெடுதலும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார். இந்த சாயப்பா இத்தனை காலமும் நம்மை உயிரோடு விட்டு வைத்திருப்பதை மேல் நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் அதுவும் ஒரு தண்டனை தான் என்பது போன்ற ஒரு நிலை நிச்சயமாக உருவாகிவிட்டது. இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் கடந்து நீ சர்வ நிச்சயமான ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். செய்வினைகள் செய்கின்ற இந்த மனிதர்கள் பேசிய வார்த்தைகளை கேட்ட பிறகு உன் அப்பா நான் விட்டு விடுவேன். உண்மையில் யார் உனக்கு செய்த இந்த விடைகளை எல்லாம் கண்டு மனம் வருத்தப்பட்டார்களோ, யார் உனக்கு செய்த இந்த வினைகள் எல்லாம் தன்னுடைய தவறால் நடந்தது என்று சொல்லி வேதனைப்பட்டார்களோ அவர்களை எல்லாம் கடந்து உனக்கான நல்ல நேரத்தை கொடுக்க உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு தண்டனை எல்லாம் கொடுக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டுமோ அதை இந்த சாயப்பா நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவரவர் வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில், அடுத்தவர்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவு செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் மிகுதியான சந்தோஷம் இந்த சாயப்பாவிற்கு இல்லை. நான் இப்படித்தான் பழி வாங்குவேன், அவர்களுக்கு இப்படித்தான் செய்வேன் என்று சொல்லி கொண்டிருந்தால் இந்த சாய்பாபாவின் கைகளால் அழிவு நிச்சயம். நான் என் குழந்தையை பொன்னை போல பூவை போல பாதுகாத்து வளர்த்து வந்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ செய்வினைகளையும் அனுப்பியும் அதை நான் விரட்டி அடித்த பிறகும் கூட மனது திருந்தாமல் மீண்டும் மீண்டும் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நாம் இனியும் விட்டு வைத்தோமானால் என் குழந்தையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். தெய்வத்தின் துணை இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் இவர்கள் இதை செய்வதற்கு முன் வருகிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் இதை நாம் விட்டுவிடக்கூடாது. இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான உச்ச கட்டத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இங்கு யாருக்கும் சலித்தவர்கள் அல்ல. அதை நேரம் அடுத்தவனை அழிக்க நினைப்பவன் இங்கு மனிதனே இல்லை என்பதனை தான் உணர வேண்டும். உனக்கு நெருக்கமானவர் கூட நீ பட்ட கஷ்டத்தை பார்த்து இனிமேல் உன் பக்கம் வரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் உனக்கு யார் என்று தெரியாமல் இருக்கும் பொழுது, யாரிடத்திலிருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நாம் பெறாமல் இருக்கின்றோம் எனும்பொழுது என் குழந்தை நிச்சயமாக இந்த சாய்பாபாவை உனக்கு பெற்று கொடுப்பார். உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டிய விஷயங்களை விலக்கி வைப்பார். இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் என்று தெரியாமல் இவர் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் உனக்கு நல்லவராக தெரிந்தவர் உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து வருத்தப்படுகின்றார்கள். அதனால் மற்றவர்களை எல்லாம் இந்த சாயப்பா நிச்சயமாக ஒரு கை பார்க்கத்தான் போகின்றேன். இனி யாரும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்ய முடியாத அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு வளையத்தை நான் போட்டு வைத்திருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுதும் போல உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்ததிலிருந்து நல்லதொரு விடுதலையை கொடுக்கும். சாயப்பா இருக்கும் பொழுது இனி யாரும் உன்னை சீண்ட முடியாது. அப்பா உன் வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கின்றேன். அப்பாவின் கண்கள் நிச்சயமாக இவர்களுக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுத்து இவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் உன் பக்கம் திரும்பிவிட முடியாதபடி தண்டனையை கொடுக்கும். யாராக இருந்தாலும் அவர்கள் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. சுறுசுறுப்பாகவும் நல்ல எண்ணங்களோடும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இரு. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.